கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம், அந்த துயர சம்பவத்திலிருந்து நம்ம மீள முடியாத அந்த துயரத்துல இருந்தாலும் தற்போது வந்து டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் வந்து விஜய் அவர்கள் வந்து நேரில் ஆஜராயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் பரபரப்பான விசாரணை நடந்திருக்கிறது. சிபிஐ அதிகாரி கூட பல கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. ஏன் தாமதமா வந்தீங்கன்ற மாதிரி பல்வேறு கேள்வி கூட கேட்டிருக்காங்க. மடக்கி பிடித்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து ஒரு மூன்று நாட்கள் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி, நிர்மல்குமார், அப்புறம் அவங்க கட்சியினுடைய மாவட்ட செயலர் மதியம் உள்ளிட்ட பல நபர்கள் வந்து விசாரணை செஞ்சிருந்தாங்க. வழக்கமா நாமக்கல்ல வந்து ஒன்பது மணி சொல்லிட்டு வீட்டுல இருந்து ஒன்பது மணிக்கு கிளம்புன விஜய் அவர்கள் தற்போது இன்னைக்கு அங்க பதினோரு மணின்னு சொன்னா ஏழு மணிக்கெல்லாம் விமானம் ஏறி டெல்லிக்கு சென்றிருக்கா. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது துயர சம்பவத்திலிருந்து நம்மெல்லாம் மீளலைன்னு சொன்னீங்க. நீங்க நானு தமிழ்நாடு மக்கள் மீளவில்லை. பறி கொடுத்த சில பேர் மீண்டுட்டாங்க, அப்பயே மீண்டுட்டாங்க. போனா போயிட்டு போது உயிர், நாங்கள் நூறு பிள்ளையை பெற்றுக்கிறோம்ன்ற மாதிரி சில பேர்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் பேயா தாயான்னு தெரியல. ரெண்டாவது வீட்டுக்காரனை பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த ஆளு கூட தான் குடும்பம் நடத்தினேன், இவர் தான் புருஷன். ஆனா என் எண்ணமெல்லாம் விஜய் கூட தான் இருந்துச்சு. நாற்பத்தி ரெண்டு வருஷமா நான் விஜய் தான் புருஷனா நினைச்சேன்னு சொல்ற நாயெல்லாம் இருக்கு. தீபாவளி கொண்டாட மாட்டேன்னு சொன்ன விஜய் ரசிகர்கள் தற்கூரிகள் ஏன் சொல்றேன்னு கேட்டா, நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்கான்ல, இந்த ஜனநாயகன் படம் வரலையா பொங்கலை கொண்டாட மாட்டானா? உன்னை தற்கூரின்னு சொல்றதா உன்னை அறிவாளின்றதா? தானா கொண்டாடா நாங்க அப்படி இப்படின்ற உங்களை ஏண்டா ஒரு வீட்டுல ஒரு வருஷம் வந்து இதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறாதவைங்க, அது வேற. ஆனா தீபாவளி கொண்டாட மாட்டோம் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு தற்கூரிய பொங்கல் ஜனநாயகம் படம் வரலையா கொண்டாட மாட்டாங்கன்னா இல்லை. உங்களை எதை கொண்டு அடிக்கிறது? தொடப்ப கட்டன்னு வாங்கி அந்த பக்கம் இங்கிட்டு வழக்கமான எங்க வச்சு தென் மாவட்டத்துல. அது மாதிரி இந்த விஜய் சாடிஸ்ட் விஜய், பிறர் துன்பத்தை கண்டு இன்பம் அடையக்கூடிய விஜய், தனிநபர் ஒரு நபர் கமிஷன் விசாரணை திராவிட மாடல் அரசு உடனே போட்டது. காவல்துறை விசாரணை போட்டா. திமுக அரசு பழிவாங்கும் அரசாக இருந்திருந்தால் திராவிட மாடல் முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் பழிவாங்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்திருந்தா கரூர் எல்லையிலேயே கைது செய்து சேலை சிறையில் அடைச்சிருக்கணும் விஜய். ஆனா அப்படி செஞ்சிருந்தாதான் அவனுக்கு புத்தி வந்திருக்கும். ஏண்டா துண்டை காணாம் துணியை காணாம்னு நாற்பத்தி ரெண்டு பிணம் உனக்காக உயிரை கொடுத்து இறந்து கிடக்கு, பிணத்தை விட்டுட்டு ஓடிட்டீங்களடா. அந்த பிணத்துக்கு சவாடக்கம் பண்ணது திராவிட மாடல் அரசு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். நீ இங்க இருந்து பிணத்தை தட்டிட்டு ஓடி போயிட்ட பனையூர் பங்களாவுக்கு. சென்னையில அவர் பேசாம இருந்தாரு, அவர் இங்க வந்து நைட்டு பூரா தூங்காம இருந்தார். நீ அவரை குற்றம் சொன்ன. இயற்கை ஒண்ணு இருக்கு, அதாவது கடவுள் நம்பிக்கையாளர் சொல்லுவாங்க, நாங்க இயற்கை நீதி நியாயத்தை விரும்புறவங்க. அந்த இயற்கை விதிமுறைக்கு மாறாக விஜய் வந்து ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லி ஒன்றிய அரசு விரித்த வலையில போய் மாட்டிட்ட. சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணை இந்தியாவில modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி எதிர்கட்சிகளை பழி வாங்குறதுக்கும் எதிர்கட்சி முதலமைச்சர்களை அமைச்சர்களை பழி வாங்குறதுக்கு தான் பயன்படுத்திருக்கே தவிர உண்மையான விசாரணை நடத்தி யாராவது உண்மை குற்றவாளியை சிபிஐ தண்டிச்சிருக்கா? அமலாக்கத்துறை தண்டிச்சிருக்கா? வருமான வரித்துறை தண்டிச்சிருக்கா? இதெல்லாம் பாஜகவுடைய பிரான்ச் கிளைக்கழகம் மாதிரி இருக்கு. வம்பா போய் உச்ச நீதிமன்றத்துக்கு நீயே போய் இந்த லாட்ரி அவன் பாருங்க, லாட்ரி வீட்டுல அவன் மனை லாட்ரி யாரு அவன் மருமகன், இவங்க மாமியா ஒரு தனி கட்சி.
அதான் அர்ஜுனா
இன்னைக்கு போய் அண்ணா திமுக எடப்பாடி அணியை சந்திச்சிருக்க அந்த அம்மா மகன் மச்சினே பாண்டிச்சேரி முதலமைச்சர் அப்படின்னு லாட்ரி கோடி கோடியா கொள்ளையடிச்ச பணத்தை, ஏழை மக்களை சுரண்டிய பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க கட்சி நடத்துறாங்க பாருங்க. அப்ப ஒரு கட்சி, மாமியா ஒரு கட்சி, மச்சினே ஒரு கட்சி, இவன் ஒரு கட்சி. இவன் வந்து ஆலோசனை சொல்லி நீ போய் வம்பா மாட்டி இப்ப சிபிஐ விசாரணை எத்தனை வழக்கு இந்தியாவில இதை விட பெரிய வழக்குகளா இருக்கு. இவ்வளவு துரிதமா நடத்திருக்க விசாரணைய. துரித விசாரணை நடத்துறது வந்து எதுக்கு? விஜய் புத்தி வேணாமா?
மடப்புரம் அஜித் கேஸே சும்மா தான் கிடக்கு.
மடப்புரம் அஜித் கேஸ் இவ்வளவு வேகமா நடக்குதா? நம்ம சாத்தான்குளம்
ஃபெலிக்ஸ் சார் அல்லு
எத்தனை எத்தனை ஆண்டுகள் ஓடி போச்சு, நடக்குதா? விஜய் வழக்குல காட்டுற அக்கறையை சிபிஐ சாத்தான்குளம் ஜெயராஜ் வழக்குல காட்டாததுக்கு மர்மம் என்ன? மடப்புரம் அஜித் வழக்குல ஏன் இவ்வளவு துரிதமா இல்ல? என்ன விஜய் வழக்கு இவ்வளவு தீவிரமா நடத்துறீங்க? ஏற்கனவே எங்க விசாரணை கமிஷன் போட்டிருக்கோம், ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துறோம்னு சொல்றோம், எல்லாத்துக்கும் தடையாணை வாங்குறீங்க. இப்ப இந்த சிபிஐ விசாரணைக்கு பின்னாடி என்ன நடக்கும்? அதோட சேர்ந்து ஜனநாயகன் படம், இந்த படத்துக்கு தணிக்கை குழு யூஏ அனுமதி தர்றோம்னு சொல்லிட்டு திரும்ப ஆய்வுக்கு அனுப்புறான். எத்தனை முறை ஆய்வுக்கு அனுப்புறதுக்கு ரைட் இருக்கு. அதுக்குள்ள நீ உயர் நீதிமன்றத்தில் ஆணை வாங்குற. ரெண்டு நீதிபதிட்ட போய் இவ்வளவு வேகமா தணிக்கை குழு இந்தியாவில செயல்பட்ட வரலாறு இல்லை. நீதிபதி தனி நீதிபதி கொடுத்த உத்தரவுக்கு இரண்டு நீதிபதிகள் அமர்வுல போய் தடை வாங்குற. இப்ப உச்ச நீதிமன்றம் போற. ஆக மொத்தம் என்ன, ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வரல. அப்ப இந்த காலதாமதம் எதுக்கு? சரி, உன்னைய வந்து சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ள போய் கிடுக்குப்பிடியான கேள்விகள் இன்றைக்கு கேட்கப்பட்டிருக்கு.
இது என்ன முடிவு நாங்க சொல்றோம்? இந்த சிபிஐ காமித்து ஜனநாயகன் படத்தைக்கு தடையை காமித்து போன்ற பேர் நடக்குது. விஜய் கிட்ட பேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க, இந்த சிபிஐ விசாரணையுடைய முடிவு, ஜனநாயகன் படத்துடைய முடிவு. நீ என்ன வீராதி வீரனா விஜய் கேட்கிற, பெரிய சூராதி சூரனா விஜய்? படத்துல ஒன்னா கில்லியில பத்து பேரை தூக்கி போட்டு அடிக்கலாம்டா. படத்துல அஞ்சா நெஞ்சுனா நீ? அம்மா முதலமைச்சரா இருக்கும் போது ஒரு படத்துக்கு அது என்ன படம்?
தலைவா, டைம் டு லீடு.
தலைவா. நீ தலை நீ தலைவனா? அதுக்கு போய் கொடநாடு வாசலை நோக்கி நின்றேடா பவ்யமா, உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை துவாரங்களையும் பொத்தி அப்பனும் மகனும் போய் காத்து கிடந்து குளிர்ல பார்க்க மாட்டேன்னு அம்மா விரட்டி அடிச்சு, அப்புறம் கெஞ்ச வேண்டியதை கெஞ்சி அந்த தேர்தலில் உங்க அப்ப ஆதரவு கொடுத்து நீ வீராதி வீரனா கேட்கிறேன். அன்றைக்கு பராசக்தி தடை செய்யப்பட்டது. கலைஞருடைய படம் மதுரையில மிகப்பெரிய தேட்டர் பிச்சை, அந்த தேட்டருடைய உரிமையாளர் தங்கம் தேட்டர். இந்த படத்துக்கு தடை வந்துருச்சு. தீபாவளி அன்னைக்கு இந்த அவர் தீபாவளி அன்னைக்கு தான் தங்க தேட்டர் திறக்கிறாரு. தெற்காசியா கண்டத்திலே பெரிய தேட்டர் மதுரையில தங்கம் தேட்டர். பராசக்தி தீபாவளி கோருமா? சென்சார் போர்டு இதே மாதிரி பல்வேறு தடைகள், அத்தனை தடைகளை உடைத்து பராசக்தி கலைஞர் படம். கலைஞர் அதுக்கு முன்னாடி நிறைய படம் எழுதியிருக்காரு. ஆனா பராசக்தியில தான் அவருடைய பெயர் வெளிச்சத்துக்கு வருது. சிவாஜி கணேசன் கதாநாயகனா முதல்ல வெளிச்சத்துக்கு வருது அந்த படம். ஒரு கதாசிரியர், ஒரு வசனகர்த்தா, ஒரு நடிகர், ரெண்டு பேரும் வெளிச்சத்துக்கு வந்தது பராசக்தி. அந்த பராசக்தி தடையை சந்தித்தது. தடையை சந்தித்து உடைத்து வெளியே வந்து அந்த தேட்டர் திறப்பு விழா, தீபாவளி அன்னைக்கு தேட்டர் திறப்பு விழாவும் நடந்துச்சு. அப்பெல்லாம் பக்தி படங்கள் தான் ஓடும். என்னையா கடவுளை எங்கடா பரா அம்பாள் பேசினார் அறிவு கட்டவனே, பேர் தான் பராசக்தி. அப்படி வசனங்கள் கிளம்புச்சு. ஏன்னா கடவுள் படத்தை எதிர்த்து, ஆன்மீக எதிர்த்து, ஜோதிடத்தை எதிர்த்து இப்படி ஒரு படம் வந்திருக்கு, ஓடுமா? அது முத முத இவ்வளவு பெரிய தேட்டர் திறக்கிற அப்படின்னு பிச்சையை பயமுறுத்திட்டாங்க. ஆனா பிச்சை கோடீஸ்வரன் ஆயிட்டார். நூறு நாட்கள் ஓடிய படம் அந்த காலத்துல தெற்காசிய கண்டத்துல மிகப்பெரிய தியேட்டர்ல. இன்றைக்கு பராசக்திக்கு தடை பதினெட்டு வெட்டு இருபத்தி ரெண்டு வெட்டுன்ற எத்தனை வெட்டும் போயிட்டு போயிரா படந்துருச்சு. இப்ப இந்த தீபாவளிக்கு பராசக்தி, இந்த பொங்கலுக்கு பராசக்தி வந்துருச்சு. இதனால என்ன ஆகும்? புதுப்படம், இந்த புதுப்படம் வந்து விடுமுறை நாட்கள் ஏழு எட்டு நாள் விடுமுறை நாட்கள்ல அப்புறம் அலுவலக நாள் ஆயிரும். அப்ப இந்த தேட்டர்ல மக்கள் படம் பார்க்க விரும்புறது இந்த ஏழு எட்டு நாள் தான். அப்ப வெற்றி பராசக்தி வெற்றி அறிவுபூர்வமான வெற்றிடா. அன்னைக்கு கலைஞர்களின் பராசக்தி, இன்றைக்கு சிவகார்த்திகேயன் நடிக்கிற கர பராசக்தி. ஏன் உனக்கு முடியல? மாட்டிட்ட. எங்க மாட்டிட்ட? பாஜக கிட்ட மாட்டிட்ட. அநியாயமா பழைய திமுக மேல போட்ட. நீ காலதாமதமாக கரூருக்கு வந்துட்டு, நீ காலதாமதமாக புறப்பட்டு, நீ அநியாயமா கூட்டத்தை சேர்த்து அநியாயமா மக்களை கொன்று விட்டு, மக்களை கொன்ற மக்களை நீ பார்க்காம அப்புறம் திரும்ப ஐம்பது நாள் கழிச்சு மக்களை பா சென்னைக்கு வர சொல்லி பார்த்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அது பக்கத்துல போய் ஈரோட்ல போய் பேசிட்டு பக்கத்துல இருக்கிற கரூருக்கு போகாம வந்த ஒரு கல்லஞ்சக்காரன் விஜய். இன்னைக்கு நீ என்ன மாட்டிக்கிட்ட? சிபிஐ விசாரணை. சிபிஐ விசாரணை என்ன நடக்குதுங்க? இந்த சிபிஐ விசாரணை உன்னை எழுத்துப்பூர்வமா என்ன வாங்கியிருக்காங்க? எல்லாம் நடக்கும். வாங்கிட்டு குற்றத்தை மேல சுமத்த போறா தற்கூரி விஜய்களே. இன்னைக்கு pasumpon pandian சொல்றேன் கேட்டுக்க. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன், பெரியாரின் தொண்டன், திராவிட இயக்கத்துடைய ஒரு கடைசி தொண்டனா கூட என்னை வச்சுக்க. நான் சொல்றேன் அனுபவத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் தனித்து நிற்க மாட்டார். தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முடிவுரை எழுதப்படும். தேர்தல் நிக்காத, இந்த தேர்தல் உனக்கு வேணாம். நாற்பத்தி ரெண்டு மரண காமி மரணத்தை காமித்து விட்டு பாஜக அதிமுக கூட்டணி ஆதரிச்சு பிரச்சாரம் செய். இதான் amitshah modi நெருக்கடி கொடுக்கிறது, இதான் சிபிஐ, இதான் ஜனநாயகத்துக்கு காலதாமதம். வேற என்ன காலதாமதம்? என்ன நீ பராசக்தியில சொல்லாத வசனத்தை நீ பேசிட்ட? என்ன பெரிய புரட்சிகரமான காரணத்தை சொல்லிட்ட? தீ பரவட்டும், மொழி போராட்ட வரலாறு இளைய தலைமுறைக்கு பராசக்தியில சொல்லிருக்கு. நீ ஜனநாயகத்துல எதுவும் சொல்லிருக்கியா? இல்ல. இப்ப வம்பா போய் நீயே ஒரு வலையை விரித்து அந்த வலைக்குள்ள மாட்டிக்கிட்ட, நீயே உனக்கு சவக்குழியை தோண்டிட்ட. சிபிஐ விசாரணை கேட்டு இப்ப சிபிஐ விசாரணை ரெண்டே முடிவுதான். இந்தியாவில பாஜக அரசு, ஒன்றிய அரசு அவனை ஆதரிச்சா மிஸ்டர் கிளீன். மராட்டியத்துல இல்லையா?
நடக்கலையா? பாஜகவை ஆதரித்தால் நீ சிபிஐ இருந்து விடுதலை செய்யப்படுவாய், ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும். அப்ப இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அதான் அவங்க என்ன சொல்றாங்க, இருபத்தி மூணாம் தேதி modi மதுரைக்கு வர்றதுக்கு முன்னாடி, amitshah திரும்ப மதுரைக்கு வர்றதுக்கு முன்னாடி, தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட்டணி உறுதியாகணும். எப்படியா கூட்டணி உறுதியாகும்? இங்க தஞ்சாவூர்ல நம்ம அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு நம்ம டிடிவி தினகரன். அவர் என்ன சொல்றாரு, நான் யாரை வேணாலும் தலைவராக ஒத்துக்கிடுவேன், எடப்பாடி பழனிசாமி இல்லாத முதலமைச்சர் ஒருத்தர் சொல்லு அதிமுகவுக்கு வர்றேன். திமுக முதலமைச்சர் திறமையா செயல்படுறாரு, திருப்பூர் விவாதத்துல நல்ல முடிவு எடுத்திருக்காரு. எப்ப தஞ்சாவூர்ல அமமுக பொதுக்குழு கூடு வரைக்கும் அமமுக பொதுக்குழு கூடிடுச்சு. கூடுன உடனே அவருடைய உதவியாளர் ஜனார்த்தனன் இருக்கார், நம்ம அமமுகவுடைய தலைவர் டிடிவி தினகரனுடைய உதவியாளர். பொதுக்குழு நடந்துகிட்டு இருக்கும் போதே போன் வருது, வெளியே போறாரு. Okay sir, okay sir, okay sir sound தான் கேட்குது தவிர எங்க இருந்தா இருக்கிற ஓகே. அவர் பொதுக்குழு வந்து பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி யாரும் எதிர்த்து பேசாதீங்க, துரோகின்னு சொல்லாதீங்க. உடனே ஒரு பேட்டி, தேர்தல் வந்து விட்டால் துரோகி ஆஹ் நண்பர்னா, ஏடா துரோகி எப்படியா முதலமைச்சர் ஆக்க முடியும்? என்ன லாஜிக்ல பேசுறீங்க? எல்லாம் delhi cbi vijay தெரிஞ்சுக்க, அமமுக என்ன ஆச்சு? இப்ப ஏழு சீட்டு தருவோம் வாங்கிட்டு மரியாதையா அமமுக விளக்கமாத்திமுக வச்சுக்கிட்டு பேசாம ஓடிடு. நாங்க எடப்பாடின்னு சொல்லுவோம், எடப்பாடி அப்படின்னு சொல்லுவோம், எடப்பாடி மகன் மிதுன் பழனிசாமியை கூட முதலமைச்சர் சொல்லுவோம். ஆதரிச்சுட்டு போய் இல்லையா? எப்படி டெல்லி திகார் ஜெயில தூக்கி போட்ட ரேட்டலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு, அது மாதிரி உன் மேல வெளிநாட்டு கரன்சி வழக்கு இருக்கு, இன்னும் லண்டன் வழக்கு முடியல. நீ இப்ப எல்லாம் பணத்தை எடுத்து கொஞ்சம் நல்லா செலவு பண்ணிட்டு இருக்க தெரியுது எங்களுக்கு. பாண்டிச்சேரி பக்கத்துல ஆரோவில் பக்கத்துல பங்களா இருக்கு. தினகரன் உள்ள போகணுமா, இப்படி வெளியே ஃப்ரீயா இருக்கணுமா? ஃப்ரீயா இருக்கணும். ஓகே சார், என்ன செய்யணும்? பேசாம எடப்பாடி பழனி துரோகி எதிரி எல்லாம் பேசாத, முடிச்சிட்டார், முடிஞ்சு போச்சு அமமுக கதை. ஓபிஎஸ் எப்படியாவது என்னைய சேருங்க. அதிமுக பொதுச்செயலாளர் amitshah தானே. இப்ப அவர் என்ன செய்யறது, நான் எங்க போறது, ஏரியா வெயிட் பண்ணியான்றாங்க அங்கிருந்து மேல இருந்து. இது நடந்துகிட்டு இருக்கு அங்க. இது மாதிரி இப்ப விஜய்க்கு என்ன, இந்த வழக்கு விசாரணை நாங்க முழுமையா விசாரிச்சுட்டோம் விஜய், நீயே எழுதி கொடுத்துருக்க, எதுக்கு எழுத்து பூர்வமா கேட்கறாங்க? உனக்கு என்ன அவ்வளவு விவரமா தெரியும்? எத்தனை மணிக்கு வந்த, ஏன் காலதாமதம் புறப்பட்ட?
எதுக்கு போலீஸ் இவ்வளவு பேர் தான் கூடுவாங்கன்னு போலீஸ் சொல்லிட்டு அதை விட அதிகமா ஏன் நீ கூட்டத்தை சேர்த்த? அப்ப கொண்டு வந்துட்டான். ஐயா நீங்க என்ன சொல்றீங்க? இந்த வழக்குல இருந்து விடுதலை ஆகணுமா? ஆமா. திமுக மேல குற்றம் சொல்லணுமா? ஆமா. செந்தில் பாலாஜி மேல குற்றம் சொல்லணுமா? ஆமா. அப்ப எஸ்என் போட்டு போ, அமித்ஷா சொல்ற இடத்துல கையெழுத்த போடு. ஒண்ணு இந்த தேர்தலில் ஆதரி, இல்ல இந்த தேர்தலை புறக்கணிச்சுட்டு பேசாம படுத்துது சொல்லியிருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணை முடிவும் ஜனநாயகன் படத்துடைய முடிவு வரும்போது விஜய் ஒரு இடத்துல இருப்பார். எழுதி வச்சிருக்கு இந்த பேட்டியை. விஜய் அமித்ஷா வாழ்க, modi வாழ்க, நான் கொள்கை எதிரி அப்புறம் பாக்குறேன், இப்ப எனக்கு அரசியல் எதிரி திமுக வீழ்த்துறேன்னு சொல்லாட்டி நீ பாருங்க அரசியல் களத்துல. இப்போ உன்னைய ஜனநாயகன் படத்துக்கு தடங்கள், தடை யாரு? ஒன்றிய அரசுடைய தணிக்கை குழு. இப்ப விஜய் வாய் திறக்க மாட்டேன்ற, எதுக்கோ வாய் திறக்கிற, வாயும் திறக்கிற, எதையோ திறக்கிற, திறக்க கூடாதுன்னு திறந்து காட்டுற, மேடையில பிளேக்கிஸ் கொடுத்து பாக்குற, நம்பிகளை பாக்குற, என்னென்னமோ கூத்தெல்லாம் பண்ற. இப்போ ஓ படம் ஐநூறு ஒரு ரூபாய்க்கு மேல உன்னை நம்பி போட்டிருக்க படம் வட்டி என்ன ஆகும்? இந்த பத்து நாள் விடுமுறை பொங்கல் விடுமுறை ஓடுனாவே இந்த ஐநூறு கோடிக்கு ஐநூறு கோடி எடுக்கலாம். அப்ப நஷ்டம் தானே? ஏன் வாயை பொத்திக்கிட்டு இருக்க? கொள்கையை எடுத்து பேச மாட்டேன்ற. தமிழ்நாடு முதலமைச்சர் பேசியிருக்காரு, தணிக்கை குழுவும் சிபிஐ போன்று, வருமான வரித்துறை போன்று, அமலாக்கத்துறை போன்று, தேர்தல் ஆணையம் போன்று இதுவும் சேர்ந்து விட்டது bjp அணியில் பேசியிருக்காருல்ல. அது ஆண் சிங்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெற்றெடுத்த பிள்ளை சிங்கம் கர்ஜிக்குது. நீ நாய், நாய் குறைக்கிற. நம்பிகளே நண்பர்களே, ஊ ஹா நாய் மாதிரி குறைச்சேடா, இப்போ படத்தை வெளியிட மாட்டேன்றா. சரி, நீதான் நாஞ்சில் சம்பத் என்னன்னா, அது ஒரு நாய் என்னன்னா, அர்ஜுன் ஆதவ அர்ஜுனா என்னன்னா, புஷி என்னன்னா, இவங்களா என்னடா வாய் எல்லாத்தையும் பொத்திட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப நீங்க ஒன்றிய அரசால் ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறத கொத்தடிமை கூடாது, எடப்பாடி கூடாத மாதிரி நீ ஒரு கூடாரா? ஏன் ஓ படத்தை வெளியிட மாட்டேன்றானா? தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்காக ஜனநாயக ரீதியா ஜனநாயக படத்துக்கு கொள் கொடுக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது இந்த சிபிஐ விசாரணை, இந்த ஜனநாயகன் படத்துடைய தடை எங்க போய் நிக்க போகுதுன்னா, கூட்டணி பேச்சுவார்த்தை திரைமறைவில் மிரட்டி விஜயை பணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
சார், இதுல முக்கியமா பார்த்தோம்னா ஒன்றரை மணி நேரம் தனி அறையில விஜய் மட்டும் இருந்தாருன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. ஏதாவது பாஜக சிக்கிட்டாரா? அதாவது எது பேரம் பேசப்பட்டது
சிக்கிட்டாரா? சிக்கிதான், சிக்கி சீரழிஞ்சிட்டாருன்னு சொல்லுங்க. சிக்கிட்டார் என்ன கேக்குறீங்க? சிக்கி சீரழிஞ்சார். ஒன்றரை மணி தனியா இருக்கும் போதுதான் விசாரணை அப்படியே, அப்பதான் அந்த பேச்சுவார்த்தை கூட நடத்துறது, மிரட்டுறது, உருட்டுறது. அமித்ஷாவோட உருட்டல் மிரட்டல் சொல்றாங்களே அமித்ஷா அப்படின்றாங்கல்ல, அந்த உருட்டல்லாம் இந்த மாதிரி ஆள்கிட்ட தான்.
அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள பாரு, ஆள் பூரா ஏற்கனவே என்னென்ன கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டான். ஆதவ் அர்ஜுனா ஒன்று சொல்லியிருக்கேன், புஷி ஒன்று சொல்லியிருக்கேன், உன் மாவட்ட செயலர் ஒன்று சொல்றேன், காவல்துறை சரியான ரெக்கார்டை கொடுத்துருச்சு, உன் மேலதான் தீர்ப்பு சொல்ல போற, இன்னும் ஜெயிலுக்கு போக போறியா, கூட்டணிக்கு வர்றியா, ஜனநாயகன் படம் வெளியே வரணுமா, இன்னும் பல கோடி நட்டமாகணுமா? இதுதான் இப்ப கழுத்தை வச்சிருக்கு. விஜயோடைய கழுத்துல ஒன்றிய அரசு கத்தியை வச்சிருக்கு. ஜனநாயகன் படம் ரிலீஸும் சிபிஐ விசாரணை முடிவும் விஜய் கூட்டணிக்கு வர வேண்டும் என்கின்ற கழுத்தில் கத்தியை, விஜயின் கழுத்தில் கத்தியை modi ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. நீ கொள்கை எதிரியை எதிர்க்க போறியா, கொத்தடிமை ஆக போறியா? கொத்தடிமை தான் விஜய் ஆக போகிறார். நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.